கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. End Time Labourers அப்படின்ற இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் நான் வைக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி ஒரு ப்ரேயர் மீட்டிங் ஒன்று ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். சென்னையில மண்ணிவாக்கம் அப்படின்ற இடம், இது வந்து வண்டலூர் பக்கத்துல மண்ணிவாக்கம் அப்படின்ற ஒரு கிராமத்துல ஒரு ப்ரேயர் மீட்டிங், ஒரு சுவிசேஷ கூடுகை மாதிரி ஒன்று ஒழுங்கு பண்ணியிருக்கிறோம். போன வருஷமும் இதை செஞ்சிருந்தோம். இந்த வருஷம் பிரத்யேகமா ஒரு 50 விதவைகளுக்கு, 50 ஏழைகளுக்கு அவங்களுக்கு வந்து ஏதாவது நலத்திட்ட உதவிகள் செய்யணும் அப்படின்ட்டு நினைச்சிருக்கிறோம். பட் ரொம்ப சின்ன பட்ஜெட்ல தான் அதை பிளான் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் மனசு வச்சீங்க அப்படின்னா ஓகே, கிட்டத்தட்ட 1300 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நீங்க இந்த சேனலை வந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இதுல வந்து நிறைய பேர் வந்து சேனல் ஒரு வீடியோ போட்டாக்கி உடனே நீங்க பாக்குறீங்க, பார்த்து பயனடைறீங்க. பயனடைறதுனால மட்டும் நான் சொல்ல வரல. வசனம் சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்படியே உடலை அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் அப்படின்ட்டு வேதம் சொல்லுது. அப்ப நீங்க கொடுத்ததை ஆண்டவர் எப்படியாவது உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாரு. அதனால நீங்க ஏழைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து கையில காசு இருக்கும், அது எந்த ஏழைக்கு கொடுக்கறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த ஊழியத்தின் மூலம், இந்த ETL ஊழியத்தின் மூலம் அநேக தொண்டு ஊழியங்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ரோட் சைட்ல இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த கூடாரம் போட்டிருக்கக்கூடிய நரிக்குறவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் அடிக்கடி சாப்பாடு கொடுத்து அவங்கள வந்து ஆதரிச்சிட்டு இருக்கிறோம். நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி அப்படிப்பட்ட ஒரு 50 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் செய்யலாம் அப்படின்ட்டு நாங்கள் நினைச்சிருக்கிறோம். ஒருத்தருக்கு வந்து 300 ருபீஸ் தான் வச்சிருக்கிறோம். அது ரொம்ப கம்மியா தான் இருக்குது. உங்களால் முடியுமானால் நீங்க வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட், ஒரு ரைஸ் பேக், ஒரு அரிசி பேக் வந்து நீங்க ஸ்பான்சர் பண்ணலாம். இல்லைனாக்கி அரிசி பருப்பு ப்ரொவிஷன் ஏதோ ஒன்று நீங்க ஸ்பான்சர் பண்ணி அப்படிப்பட்டவர்களை நீங்க வந்து தாங்கலாம். ஸோ வேதம் அதுதான் சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார். நீங்க வந்து அப்படிப்பட்டவர்கள் இறங்கும் பொழுது ஆண்டவருக்கு நீங்க கடன் கொடுக்குறீங்க. இன்னொன்னு, ஆண்டவர் அதை வச்சுட்டு இருக்க மாட்டாரு. ஒரு மனுஷனுடைய கடனையே தீர்க்கிறதுக்கு ஆண்டவர் எவ்வளவு மும்முரமா இருக்கிறார் அப்படின்னு பொழுது ஆண்டவரும் அவர் பட்ட கடனை திரும்ப உங்களுக்கு செலுத்தியே தீருவார். அதனால இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஒண்ணு நீங்க இந்த ஊழியத்திற்கு நீங்க விதைக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதுல வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது. காண்டாக்ட் நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணி நீங்க பேசி வெரிஃபை பண்ணிட்டு நீங்க வந்து அதுக்கு கூகுள் பே பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கூகுள் பே நம்பரும் கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த கூகுள் பே நம்பர் வந்து நீங்க யூஸ் பண்ணி உங்களுக்கான கான்ட்ரிபியூஷன் நீங்க வந்து எவ்வளவு கொடுக்க விரும்புறீங்க அப்படின்றத நீங்க வந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட 50 பேருக்கு நாங்கள் உதவி பண்ணலாம்னு இருக்கிறோம். இன்னும் ஒண்ணு என்ன அப்படின்னா, 50 பேருங்கிறது ரொம்ப கம்மி தான். ஒரு கிராமத்துல 50 பேர் அப்படின்றது ரொம்ப கம்மி தான். ஸோ இன்னும் நிறைய பேருக்கு செய்யணும்னு தான் விருப்பம். பட் எங்களால் முடிஞ்சது ஒரு 50 பேருக்கு செய்ய முடியும். இப்போ உங்களுடைய சப்போர்ட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பட்சத்துல இன்னும் அதிகமான பேர்களுக்கும் அதை செய்யலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்க உங்களால முடிஞ்சதை செய்றீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை ஒரு 10 பேருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க, இல்ல 20 பேருக்கு, இல்ல உங்களால முடியும் அப்படின்னா 50-100 பேருக்கு கூட நீங்க ஷேர் பண்ணி அவங்களையும் மோட்டிவேட் பண்ணுங்க இந்த ஒரு தொண்டு ஊழியத்துல அவங்களும் இணைஞ்சுக்கிறதுக்காக. இது வந்து வெறும் மதம் சார்ந்த ஒரு காரியம் இல்லைங்க. ஒருத்தங்களை ஹெல்ப் பண்றது அப்படின்றது வெறும் கிறிஸ்தவங்க மட்டும்தான் ஹெல்ப் பண்ணணும், இல்லப்பா அவங்க கிறிஸ்தவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்மளாம் இதுல ஒண்ணும் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுங்கி போறதுக்காக இல்ல. ஒரு முதியோர் இல்லத்துக்கு வந்து நாங்க வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்கிறோம், முதியோர் இல்லத்தை நடத்திட்டு இருக்கிறோம். அந்த முதியோர் இல்லத்துக்கு கிறிஸ்தவர்களை தாண்டி மற்ற மதத்தினர் கூட, இஸ்லாத்தினர் கூட கொடுக்குறாங்க. அது மாதிரி மற்ற மதத்தினர், ஹிந்து மதத்திலிருந்து கொடுக்குறாங்க, மற்ற மதத்தினரும் அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்களும் இதை செய்யணும் அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இந்த ஒரு தொண்டு ஊழியத்திற்கு நீங்களும் உங்களால முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷனை நீங்க கொடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணி அவங்களும் அந்த கான்ட்ரிபியூஷன் கொடுக்கறதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய 23ஆம் தேதிக்குள்ளாக நீங்க இதை செய்யணும். ஸோ 23ஆம் தேதி தானே, ஒரு 22ஆம் தேதி அனுப்பி வைப்போம்னு சொன்னா கூட கொஞ்சம் கஷ்டம் தான். ஒரு 1 வீக்குள்ளேயே நீங்க அனுப்பிடுங்க. ஓகே, முடிஞ்ச வரைக்கும் டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ள நீங்க வந்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஊழியத்தை நாங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களால ஒரு குடும்பம் ஒரு 10 நாளைக்கான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு கிறிஸ்துமஸ், ஒருவேளை அவங்க கிறிஸ்தவர்களா இருக்கும் பட்சத்துல கிறிஸ்துமஸ்க்கு ஒரு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமும் அவங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, சின்ன கான்ட்ரிபியூஷன், நான் எப்பவுமே சொல்றதுதான். இப்ப கூகுள் பேல 1 ரூபாய் அனுப்புறது கூட ஆப்ஷன் இருக்குது. எனக்கு எதுவுமே முடியலைங்க, நான் ஒரு 10 ரூபாய் அனுப்புறேன்னு சொன்னாலும் சந்தோஷமா ஏற்றுக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். ஒரு 10 பேர் 10 10 கொடுத்தீங்கன்னாலும் ஒரு 100 ரூபாய் ஆயிடுது. அப்ப 10 பேர் வந்து சாரி எங்கிட்ட காசு இல்லை 10 ரூபாய் தான் இருக்குன்னு விட்டுட்டு போறதை விட ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி பருப்பு ஏதோ ஒண்ணு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால உங்களால முடிஞ்சது 1 ரூபாயில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களால முடிஞ்சது நீங்க இந்த ஊழியத்துக்காக கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. உங்களால ஒரு குடும்பம் ஒரு 10 நாள் சாப்பிட்டாங்க அப்படின்ற சந்தோஷத்தோட இந்த கிறிஸ்துமஸை வந்து நீங்க கடந்து போங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக.